அன்பிற்குரிய சகோதரர்களே, ஹுத்பானுடைய கடைசியில் மிக அழகான ஒரு ஹதீஸை இமாம் அவர்கள் எங்களுக்கு கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கேட்கிறார்கள், உங்களுடைய பதவியை உயர்த்தக்கூடிய, உங்களுடைய பாவங்களை போக்கக்கூடிய ஒரு காரியத்தை உங்களுக்கு நான் சொல்லித் தரட்டுமா? சகோதரர்களே, நபியினுடைய கற்பித்தல் வழிமுறையை இந்த ஹதீஸ் எங்களுக்கு காட்டுகின்றது. விஷயத்தை சொல்கிறதுக்கு முன்னால் எப்படி ஆர்வப்படுத்துகிறாங்கன்னு பாருங்க. விஷயத்தை சொல்கிறதுக்கு முன்னால் என்ன செய்கிறாங்க? ஆர்வமூட்டுறாங்க. சஹாபாக்களை பற்றி கேட்குறாங்க, சொல்லி தரட்டுமா? சும்மாவே நன்மை என்றால் குதித்து பாய்பவர்கள் சஹாபாக்கள். சொல்லி தரட்டுமான்னு நபி கேட்டால் எப்படி இருக்கும்? காலு பலா யா ரசூலல்லாஹ், ஆம் அல்லாஹ்வின் தூதரே சொல்லித்தாங்கன்னு கேட்குறாங்க. என்ன சொன்னாங்க? கஷ்டமான நேரத்தில் முழுமையாக ஒது செய்வது. இப்போ எங்களுக்கு தெரியும், இந்த குளிர்காலம் என்பது இந்த தொழுகையில் கசுறு ஜம்பு மாதிரி இந்த ஒதுவுலையும் கசுறு ஜம்பு இல்லையான்னு கேட்கக்கூடிய அளவுக்கு என்ன சுருக்கமாக ஒரு தடவை செஞ்சால் போதுமா, இல்லாட்டி அப்படியெல்லாம் கேள்விகள் கேட்கக்கூடிய அளவுக்குரிய காலம். சகோதரர்களே, முழுமையாக ஒது செய்வது உண்மையிலே அந்த காலத்தில் இந்த ஹதீஸ் சொல்லப்பட்ட நேரத்தில் மக்களுக்கு சிரமம் இருந்தது. ஆனால் அந்த சிரமத்தை அல்லாஹ் இன்றைக்கு எங்களுக்கு பெரும்பாலும் போக்கிட்டான். மாஷா அல்லாஹ், எந்த வீட்டில் தான் ஹீட்டர் இல்லை, ஏன்னா சுபவுக்கு எழும்பினாலும் குளிர் எதுவுமே இல்லாமல் அழகாக நாம் ஒது செய்யக்கூடிய, ஹீட்டரை போட்டு ஒது செய்யக்கூடிய வாய்ப்பை வசதியை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறான். எனவே ஒது இந்த காலத்தில் நாம் முழுமையாக குறைகள் இல்லாமல் அழகாக செய்து கொள்ளக்கூடிய பாக்கியம் பெற்றிருக்கிறோம். இருந்தாலும் சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் இதை மட்டும் சொல்லாமல் இன்னும் ரெண்டு அம்சங்களையும் சேர்த்து சொன்னார்கள். இன்னும் ரெண்டு அம்சங்களையும் சேர்த்து சொன்னார்கள். அதில் ஒன்றுதான் கஷ்டமான நேரத்தில் முழுமையாக ஒது செய்வது. இன்னும் சொன்னார்கள், பள்ளிவாசலுக்கு அதிகமாக நடந்து செல்வதுண்டாங்க. பள்ளிவாசலுக்கு அதிகமாக நடந்து செல்வது. நீங்கள் வைக்கக்கூடிய ஒவ்வொரு பாதரட்சிக்காகவும் அல்லாஹ் என்ன செய்கின்றான்? உங்களுக்கு கூலி வழங்குகின்றான். எனவே உங்களுடைய நன்மைகளை பாவங்களை போக்கி பதவிகளை உயர்த்தக்கூடிய பாக்கியம் நிறைந்த ஒரு அமல், அதில் அடங்கக்கூடிய அம்சத்தில் பள்ளிவாசலுக்கு நடந்து போகிறதும் இருக்கிறது. அடுத்தது மூணாவதாக சொல்கிறார்கள், வன்திலாரு ஸலாத்தி பஅத ஸலா, ஒரு தொழுகையை முடித்து விட்டால் அடுத்த தொழுகையை எதிர்பார்த்து இருப்பது. இப்போ நாங்கள் ஜும்மா தொழுகையை தொழுது முடித்தோம், அப்படித்தானே? இப்போ போய் சிலார்கள் படுப்பாங்க. எப்படின்னு சொன்னால் மாரிபு கிட்டாவே எலும்புறமாகி இல்லைங்கச்சா, அவ்வளோ லாங் டீப் ஸ்லீப் ஒன்று தூங்கினா தான் என்ன செய்யலும். சகோதரர்களை, படுக்கிறதுக்கு முதல்ல யோசனை வரணும், அடுத்த ஸ்டெப் ஒன்று இருக்குது, அடுத்த தொழுகை ஒன்று இருக்கு கிட்டத்தில். ஏன்னா அதுவும் விசேஷமாக தொழுகையை நீங்கள் பேணி தொழுங்கள் என்று சொன்ன மார்க்கம் அசர் தொழுகையை விசேடப்படுத்தி சொல்லியிருக்கிறது. சகோதரர்கள், அல்லாஹ் குர்ஆன் என்ன சொல்கிறான்? ஹாஃபிது அலஸ் ஸலவாத், தொழுகையை பேணி தொழுங்கள், தொழுகையை பேணி தொழுங்கள். வஸ்ஸலாத்தில் உஸ்தா, நடுத்தொழுகையை பேணி தொழுங்கள். மொத்தமாக தொழுகையை பேணி தொழுங்க என்று சொன்னாலே என்ன செஞ்சுட்டு அதில் நடுத்தொழுகையும் அடங்கி போச்சு. ஆனால் அல்லாஹ் திரும்ப என்ன செய்கின்றான்? அதை விசேடப்படுத்தி சொல்கின்றான். காரணம், தூக்கம், பஜார் பிஸ்னஸ், கலெக்ஷன் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு மிஸ் ஆகுற ஒரு தொழுகை அது. சகோதரர்களே, அசர் தொழுகையை பற்றி இன்னும் ஒரு ஹதீஸில் நபி அவங்க சொல்கிறாங்க, மன் உத்திர லஹு சலாத்துல் அசர், யார் அசர் தொழுகையை விட்டு விட்டாரோ, அசர் தொழுகையை யார் விட்டு விட்டாரோ, மன் ஃபாத்தத் லஹு சலாத்துல் அசர் ஃபகஅன்னமா உத்திர லஹு அஹ்லுஹு வமாலுஹு, அவருடைய குடும்பம் சொத்து எல்லாமே அவனுக்கு இழந்த மாதிரி, இழந்து போன மாதிரி என்று சொன்னாங்க. ஹைபருடைய போரில் போர் காரணமாக அசர் தொழுக லேட் ஆகிட்டு மாரிபுக்கு டைம் நெருங்கி விட்டது. இப்போது மாரிப் நேரம் ஆன பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அசர் தொழுகையை டிலேயாகி தொழ வேண்டிய ஒரு நிலை. என்ன சொன்னாங்க? லஅனத்துல்லாஹி அலல் யஹூத், இந்த யூதர்கள் மீது அல்லாஹ் சாபத்தை உண்டாக்குவானாக. ஏன்? அசர் தொழுகையை விட்டும் எங்களை பிற்படுத்தி விட்டார்கள். அப்போ எவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்க. எனவே சகோதரர்களை, இப்போ ஜும்மா தொந்துட்டு போய் தின்றுட்டு நாங்கள் ஏப்ப முட்டுட்டு படுக்கிற நேரத்தில் என்ன செய்யணும்? அசர் முன்னுக்கு இருக்கின்றதை நினைவில் வச்சுக்கொள்ளணும். காரணம், அசர் தொழுகைக்கு விசேட கவனம் செலுத்துமாறு மார்க்கம் எங்களுக்கு சொல்லி இருக்கின்றது. அப்போ பாருங்க, ஒரு தொழுகைக்கு பிறகு இன்னொரு தொழுகையை எதிர்பார்த்திருப்பது உங்களுடைய பாவங்களை போக்கி உங்களுடைய பதவிகளை உயர்த்தும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த செய்தியில சகோதரர்களே இது உள்ளடங்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே தொழுகையில் நாம் கண்டிப்பாக என்ன செய்யணும்? கவனமாக இருக்கும். விசேடமாக இந்த குளிர்காலத்தில் இமாம் அவர்கள் சொன்னது, ஃபஜ்ர் தொழுகையில் நிறைய பிரச்சனை வரும். சரியான கூழ் நல்லா போத்தி கொண்டு படுக்கிற நேரம், ஃபஜ்ர் தொழுகைக்கு பாங்குன்னு சொல்லும்போது எழும்பி போகிறது என்பது உண்மையிலே இந்த காலத்தில் ஒரு பெரிய தியாகம்தான். அதனால தான் அல்லாஹ் மூமீன்களை சொல்லும் போது அவர்கள் தியாகிகள். ஏன்? தத்தஜாஃபா ஜுனூபுஹும், அவர்களுடைய படுக்கையிலிருந்து விழாக்கள் எழும்பிவிடும் என்று சொல்றலாம். அவர்களுடைய விழாக்கள் தூரமாகிவிடும். ஹௌஃபன் வதமஆ, ஆசையோடும் அச்சத்தோடும் இதை செய்பவர்களாக இருப்பார்கள். தத்தஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மதாஜிஇ, அவர்களுடைய படுக்கையை விட்டும் தூரமாகும் என்று சொல்கிறார். எனவே சகோதரர்களே, நாம் ஃபஜ்ர் தொழுகையில் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலம் இந்த குளிர்காலம்.